இந்த கருப்பனின் ஆட்டம் தொடங்கிவிட்டது. என் பிள்ளையே, இந்த கருப்பன் யார் என்பதை நிரூபிப்பதற்காக இந்த அப்பனே உன்னை தேடி வந்திருக்கும் போது உன் மனதிற்குள் இருக்கின்ற கவலையை கஷ்டத்தை எல்லாம் நினைத்து நீ மனம் வருந்திக் கொண்டு இருக்காதே. ஒரு பெண் உனக்காக என்ன செய்ய போகிறாள் என்று தெரிந்துவிட்டால் நீ மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கத்தான் போகிறாய். உனக்கான தருணம் உன்னை தேடி வரத்தான் போகிறது. என் பிள்ளைகள் யாருமில்லை என்ற நினைப்புகளோடு வாழ்ந்து கொண்டு இருந்த காலங்கள் எல்லாம் முடிந்துவிட்டது. உனக்கு வெற்றியின் நேரத்தையும் காலத்தையும் தருவதற்கு இந்த அப்பன் கருப்பனே நான் உன்னை தேடி வந்திருக்கும் போது உன் வாழ்க்கை என்னும் ஒன்றில் நான் உனக்கு வெற்றியின் ரகசியத்தை சொல்லி தருவதற்காக வந்திருக்கின்றேன். இந்த தருணத்தை நீ விட்டு விடாதே. உனக்காக உதவி செய்ய யாருமில்லை என்றுதானே என் பிள்ளைகள் என்னிடம் கண் கலங்கி கொண்டு இருந்தார்கள். என் தங்க பிள்ளையே, உனக்கு நல்லதை நான் தருவதென்று உறுதியேற்ற பிறகு உனக்காக ஒருவளை நான் அனுப்பி வைக்க மாட்டேனா? இதோ விதியின் பிடியிலிருந்து உன்னை காப்பாற்றி உன்னை நல்வழிக்காக தயார்படுத்தி கொண்டு இருக்கும் இந்த கருப்பனை நீ எக்காரணம் கொண்டும் இங்கு விட்டு விடாதே. உனக்கு எப்போதாவது மனம் தளர்ந்து கொண்டு இருக்கின்றது என்றால் சற்றென்று உன் கண் முன்னாடி எது வரும்? உன் அருகில் இருக்கின்ற அந்த கண்ணாடியை எடுத்து பார்த்து அழுவதை யாரும் பார்ப்பதற்கு முன்னதாகவே இங்கு துடைத்து கொண்டு இருப்பாய் அல்லவா? அதுபோலத்தான் வாழ்க்கையில் வழுக்கி கீழே விழுந்து விட்டோமோ என்று எண்ணிக்கொள்வதை விட யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும், யார் என்னை பார்த்தாலும் பார்க்காவிட்டாலும் என் கருப்பன் ஏதோ ஒரு விதியின் விளையாட்டைத்தான் என்னிடம் செலுத்தி கொண்டு இருக்கின்றான் என்ற நம்பிக்கையை மட்டும் நீ வளர்த்துக்கொள். என் தங்கமே, உன் மனதின் காயங்களை அறிந்துவிட்ட போதிலும் நான் உனக்காக இங்கு வழியை காண்பிக்காமல் விட்டு விடுவேனா? வழி தடம் மாறிவிட்டதோ என்று எண்ணி விடாதே. வழி தடு மாறினாலும் உனக்கான நல்லதொரு பயணத்தை தருவதற்கு இந்த கருப்பனே நான் உன்னை தேடி வந்து கொண்டு இருக்கும் போது நீ எதை பற்றியும் சிந்திக்காதே. உன்னுடைய ஒவ்வொரு செயலிலும் நான் உனக்காக உன் கூட தூணாக இருந்து கொண்டு இருக்கும்போது அந்த பெண்ணிடத்தில் நான் உனக்கான உதவிகளை செய்ய சொல்லி என் கட்டளையை விதித்து விட்டேன். இனி வருவது எல்லாம் வந்துவிட்டு போகட்டும், நடப்பது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. உன்னை சந்திக்கும் நாளானது வெகு தொலைவில் இல்லை. வெற்றிக்காக காத்திருக்கும் என் பிள்ளையே, உனக்கு நல்லதொரு முடிவை தருவதற்கு இந்த கருப்பனையே வந்து கொண்டு இருக்கும்போது நீ வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. வேண்டியவர் வேண்டாதவர் என்று எல்லாரையும் சந்தித்து விட்டோம். இனி எனக்காக எந்த பெண் வந்து உதவி செய்ய போகிறாள் என்றுதானே உன் மனம் தீராத கவலையோடு இருக்கின்றது. அது வேறும் யாரும் இல்லை என் பிள்ளையே. உன் தாயாக இருக்கலாம், உன் தோழியாக இருக்கலாம், உன் உறவான பெண்ணாக இருக்கலாம், உன் துணையாகவே இருக்கலாம். எந்த ரூபத்திலாவது உனக்கு உதவி என்று தேவைப்படும் தருணத்தில் நான் உனக்கு என்னவென்று கேட்பதற்கு முன்னதாகவே உன் தேவைகளை பூர்த்தி செய்துவிட்டு தான் உன் கண் முன்னே வந்து இந்த கருப்பை நிற்பேன் என்று சத்தியத்தை சொல்ல வந்திருக்கின்றேன் அல்லவா? அப்படி இருக்கும்போது நான் உனக்கு நல்லதை மட்டும்தான் செய்வேன். என் தங்கமே, உனக்கு எப்படியாவது உன் வெற்றிக்காக நீ காத்திருக்கின்றாய் என்று அறிந்துவிட்ட பிறகும், நீ கவலைப்பட்ட பிறகும் நான் அதை அறியாமல் இருப்பேனா? எது உனக்கானது என்று நினைக்கின்றாயோ அதை உன்னிடத்தில் தருவதற்கு உன்னப்பன் கருப்பனே வந்திருக்கும் போது இந்த முடிவினை தளர்த்திவிட்டு வேறெங்கே செல்கிறாய்? உன் கரத்தை பற்றி நான் உனதாக வந்திருக்கும் போது என் தங்கமே, உனக்கு நல்லதை தருவதற்குத்தான் இந்த அப்பன் நான் வந்திருக்கின்றேன். நீ நினைத்து பார்த்திட முடியாத அளவுக்கு அதிசயத்தையும் நம்ப முடியாத வெற்றியும் தருவதற்கு இந்த அப்பன் நான் தர வந்திருக்கும் போது நீ வேண்டாம் என்று சொல்லி விடாதே. உன்னை சுற்றி நடக்கும் சூழ்ச்சி வலைகளையும் உன்னை சுற்றி நடக்கும் உனக்கான வெற்றியும் இங்கு தடுப்பதற்குத்தான் பல பேர் இருந்து கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் எனக்கான வாழ்க்கையில் என்னை முன்னேற்ற பாதைக்கு அழைத்துச் செல்வதற்குத்தான் யாரும் இல்லை. நான் இதற்காகத்தான் போராடுவது. ஒன்று போவதற்குள் முன்னதாகவே இன்னொன்று வந்து என் வாழ்க்கையை முடித்து விட்டது போல் அல்லவா இங்கு இருந்து கொண்டு இருக்கின்றது. கீழேயே விழுந்து விட்டேனே என்று எண்ணம் வந்து கொண்டே இருக்கின்றதே என்று உன் மனதில் நீ வருத்தம் கொள்ளாதே. அந்த வருத்தத்திற்கெல்லாம் தாண்டி இப்பொழுது நீ ஜெயிக்க வேண்டிய கட்டாயத்தில் இந்த கருப்பன் நான் உன்னை நோக்கி வந்து கொண்டு இருக்கும் போது எதை பற்றியும் சிந்தித்து கொண்டு இருக்காதே. நடப்பது யாவும் நல்லதாகவும் இனி வெற்றிக்கான தருணத்திற்காகவும் தான் உன்னை தேடி வந்து கொண்டு இருப்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உன்னுடைய சூழ்நிலைகளை நான் உனக்கானதாக மாற்றுவதற்கு வந்திருக்கும் போது இப்பொழுது இருக்கும் நிலைமையை பற்றியெல்லாம் உன் மனம் வருந்திக் கொண்டு இருக்காது. என் பிள்ளையே, உன் விதியை மாற்றியமைத்து உன் தலையெழுத்தை மாற்றியமைத்து உனக்கு வரப்போகும் சூழ்நிலையை நான் உன்னிடத்திலிருந்து வெற்றியாக்கத்தான் வந்திருக்கின்றேன். இந்த கருப்பன் நம்பிக்கையோடு என்னை நீ வழிவந்து கொண்டு இருக்கும் என் பிள்ளை என்பதால் நிச்சயம் உன்னை சூழ்ந்து கொண்டிருக்கும் போது இது ஏதேதோ நடந்து கொண்டு இருக்கின்றதோ என்ற எண்ணம் உன் மனதை பயமுறுத்தியும் கலக்கமடைந்து கொண்டும் இருக்கின்றதோ அதையெல்லாம் நினைத்து வருத்தம் கொள்ளாதே. நான் உன்னருகில் இருப்பதை புரிந்து கொண்டுதான் உன் எதிராளிகள் எப்படியாவது உன்னை என்னிடத்திலிருந்து பிரிய வைக்க வேண்டும் என்பதற்காக இப்படியெல்லாம் சூழ்ச்சி வலைகளை நடத்தி கொண்டு இருக்கின்றார்கள்.
ஆனால் அதற்கெல்லாம் நான் சற்றும் இடம் கொடுக்கப் போவதே இல்லை. என் பிள்ளையை நான் தான் தேடி வந்திருக்கின்றேன். நீ படும் கஷ்டத்திலிருந்தும் கவலையிலிருந்தும் உன்னை காப்பாற்ற நான் ஓடோடி வந்திருக்கும் போது உன் நிலையை தாண்டி நான் இங்கு எங்கேயும் போய்விடப் போவதில்லை. உன்னை தாண்டி இங்கே நான் எங்கேயும் போய்விடப் போவதில்லை. என் தங்கமே, உனக்கு எதை வேண்டுமோ அதை தருவதற்குத்தான் இந்த அப்பன் நான் உன்னை நோக்கி வந்திருக்கின்றேன். இனி வருவது வரட்டும், எதுவானாலும் சரி, உனக்கு நல்லதொரு தீர்வை நான் தர வந்திருக்கும் போது நீ நினைத்து பார்த்திடாத அளவுக்குத்தான் உன் வெற்றியின் தருணத்தை தருவதற்காக இந்த கருப்பன் உன்னை தேடி வந்து இருக்கின்றேன். உன்னை விழ வைப்பதற்கும் அழ வைப்பதற்குத்தான் இங்கு சதித்திட்டங்கள் தீட்டிக்கொண்டே இருக்கின்றார்கள். உன்னை இழ வைப்பதற்கு யாருமே இல்லையே என்று உன் மனம் வருந்திக் கொள்ளாதே. கண்ணு கெட்டிய தூரம் வரை எனக்கான வெளிச்சம் தெரியவே இல்லையே என்று உன் மனம் வருத்தம் கொள்ளாதே. உன் வருத்தத்தை தாண்டி இப்பொழுது உன் கருப்பன் உன் கரத்தை பற்றி இருப்பதை நீ விட்டு விடாதே. என் தங்கமே, உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று நம்பி என்னை வந்திருக்கும் என் பிள்ளையே, உன்னை தாங்கி நிற்கும் கம்பாக அல்ல, தூணாக அல்ல, உனக்கு உறுதுணையாகவே உன் தோளோடு தோளாக நின்று கொண்டு உன் வெற்றியின் தருணத்தை தருவதற்கு இந்த அப்பன் கருப்பனே நான் வந்து கொண்டு இருக்கும் போது நீ வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. நம்பிக்கைக்குரிய காலத்தில் உனக்காக ஒரு பெண் உன்னை தேடி வந்து உனக்கான உதவியை செய்ய காத்திருக்கும் போது நீ எதற்காகவும் உன் மனம் சற்றும் மனம் தளர்ந்து உன் வாழ்க்கையின் நிலையை அங்கு நீயாகவே இங்கு தரம் தாழ்த்தி கொள்ளி விடாதே. என் தங்கமே, உன் நிலையை பார்த்து கைத்திட்டியவர்கள் சிரித்தவர்கள் எல்லோரும் இப்பொழுது பிரமிக்க போகும் தருணத்தை தான் இந்த கருப்பன் நான் உருவாக்கப் போகிறேன். உனக்கான உதவியை இவரின் மூலம் செய்து உன் வெற்றியின் தருணத்தை தருவதற்கு உன் அப்பனை நான் வந்து இருக்கும் போது நீ எதை நினைத்தும் இங்கு வருந்தவே வேண்டாம். நடப்பது யாவும் நான் உனக்கு நல்லதுக்குத்தான் என்று சொல்லி கொள்ளும் போது நீ எதை பற்றியும் மனம் வருந்தவே வேண்டாம். நீ நினைத்து பார்த்திட முடியாத அளவுக்குத்தான் உனக்கான அதிசயத்தினை தருவதற்கு இந்த அப்பன் கருப்பன் நான் வந்து கொண்டு இருக்கும்போது உனக்காக யாருமில்லை என்பதை தாண்டி நான் என் கருப்பனின் மடியில் அமர்ந்திருக்கும் செல்ல பிள்ளையாக இருந்து கொண்டு இருக்கும்போது நான் எதற்காக மனமருந்த வேண்டும் என்பதில் தெளிவாகவும் உறுதியாகவும் இரு. என்னை நம்பி வரும் என் பிள்ளையே, உனக்கு உதவி என்று நினைக்கின்ற பட்சத்திலே உனக்கு நல்லதொரு பயணத்தை ஆரம்பித்து வைப்பதற்காக இந்த கருப்பன் நான் உனக்கு உறுதுணையாகத்தான் இருந்து கொண்டு இருக்கப் போகிறேன். எந்த ஒன்று உனக்கானதாக இருக்குமோ அந்த ஒன்று நிலையானதாக மாற்று.
இந்த கருப்பன் உன்னை தேடி வந்து இருக்கும் போது உன் நிலையை தாண்டி நீ ஜெயிக்கப் போகும் தருணத்தை எட்டியிருக்கின்றாய். அதுதான் நிதர்சனமான உண்மை. உன்னை ஒவ்வொரு சூழ்நிலையிலும் செதுக்கி செதுக்கி நீ வெற்றியின் தருணத்தில் அடியெடுத்து வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் உனக்கான பயணத்தை தொடங்கி வைத்து இருக்கின்றேன். இனி என்ன வந்தாலும் சரி, இந்த அப்பன் துணை இருக்க உனக்கு கலக்கம் எதற்கு என்பதில் என் கையை பிடித்துக்கொள் என் தங்கமே. உனக்கு நான் நல்லதை நடத்தியே தான் தருவேன். இனி யார் என்ன சொல்லி ஆகப் போகிறது? உனக்காக ஒரு பெண் உனக்கான முடிவை தருவதோடு மட்டுமல்ல, நல்ல தீர்வையும் தருவதற்காகத்தான் வந்து கொண்டு இருக்கின்றாள் என்ற உண்மையை மட்டும் நீ உணர்ந்து கொள். பதினெட்டாம் படி கருப்பசாமியே போற்றி.